ஸ்ரீமத் பகவத் கீதையின் 17வது போதனை. வாழ்க்கையில் தனிமையை உணரும் போதெல்லாம் இந்த உண்மையை உணருங்கள். நீங்கள் தனியாக இந்த உலகத்திற்கு வந்தீர்கள். நீங்கள் தனியாக செல்வீர்கள். எனவே யாருடைய சகவாசமும் இல்லாமல் சோகமாக இருக்காதீர்கள். உண்மையில் இந்த உலகில் யாரும் நிரந்தரமாக உங்களுடையவர்கள் அல்ல. ஒரு நாள் நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள் கூட வெளியேறுகிறார்கள். அப்படியானால் மற்றவர்களிடம் நாம் என்ன எதிர்பார்க்கலாம்? யாராவது உங்களை விட்டு பிரிந்தால் நீங்கள் தனியாக இருப்பதாக நினைக்காதீர்கள். மாறாக கடவுள் எப்போதும் உங்களுடன் இருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் கீதையில் கூறினார், என்னை யாரும் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் சரி, நான் என் குழந்தைகளை விட்டு வைக்கவே இல்லை. எனவே தனிமைக்கு பயப்பட வேண்டாம். தவறான நபர்களுடன் இருப்பதற்கு பயப்படுங்கள். ஒரு பழமொழி உண்டு, எதுவும் இல்லாததை விட ஏதோ சிறந்தது. ஒன்றுமில்லாததை விட ஒன்றை வைத்திருப்பது நல்லது. ஆனால் மற்றொரு உண்மையான பழமொழி உள்ளது, முட்டாள்தனத்தை விட சிறந்தது எதுவுமில்லை. பயனற்றவர்களை விட தனிமை சிறந்தது.